ஈஷா அறக்கட்டளை சார்பில் கோவை இக்கரை போளுவாம்பட்டியில் கட்டப்பட்டுள்ள மின் தகன மேடையை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குடியிருப்பு பகுதிகள், நீர்நிலைகள் நிறைந்துள்ள இக்கரை போலுவாம்பட்டியில் ஈஷா மையம் சார்பில் கட்டப்பட்டுள்ள தகன மேடையை அகற்ற உத்தரவிடக் கோரி அதே கிராமத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதற்கு பதில் மனு தாக்கல் செய்த ஈஷா யோகா மையம் மின் தகன மேடை அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் வசிப்பதாக கூறியுள்ள மனுதாரர் இருட்டுப்பள்ளத்தில் வசிப்பதாகவும், மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கும் முகவரியில் ஒரு தகர கூடாரம் மட்டும் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், அங்கு யாரும் வசிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறையாக அனுமதி பெற்று தகன மேடை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கை அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் ஈஷா தரப்பில் கூறப்பட்டது. ஈஷா அமைத்துள்ள மின் தகன மேடை காரணமாக அருகே வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. பொதுமக்களிடம் கருத்து கேட்காமல் தகன மேடை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதால் அதனை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் மனுதாரர் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் நேரில் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும்படி அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூன் இருபத்தி ஆறுக்கு தள்ளி வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.